அடா கருவாச்சே, இந்த செவத்த வருஷ வேலையை விட மாட்டேங்களே. நட நட நட. ஐ ஐ ஓடு ஓடு, எனக்கு கண்டிப்பாக ஓடியா ஓடியா வா ஓடியா கருவாச்சே, நீ கடைசியாக கடைசியாக போய்க்கிருக்க. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இன்றைக்கி நம்ம பக்கத்தூர் போகலை, நம்ம ஊர்லேயே எங்கிட்டு சுற்றலாம்னு முடிவு பண்ணியாச்சு. ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம வயக்காடு போய். ஒரு வயக்காடு போவோம் தெரியுமா? அந்த வயக்காடு பக்கம் போய் பார்ப்போம் என்னான்ட்டு. நான் கொஞ்சமாவது கோரப்புல் எதுவும் வளர்ந்துருக்கா, இல்லாட்டினா நம்ம எப்பயும் போல் காஞ்ச புல்லு தான் விடணும், வேறு வழி இல்லை. சரி, கடை கடைன்னு ஆரம்பிப்போம். பாரு என்ன வேகத்தில் ஓடிட்டு நண்டு பரம்பரை. இதுதான் சின்னப்பா, பின்னாடி வரும் மூத்து. வை இப்படி பாரு, நில்றி. உங்கள் என்ன உங்கள் அம்மா தான் ஓடி பழக கொடுத்துருக்கா, ஓடி பழகிற நில்லு. ஹே நில், குடி முடி முடியா வா வா நண்டு. இன்னும் எல்லாம் ஒன்றா வாட்டா அப்படி விடுறேன். ஏய் இந்த வர வர புடி புடி குடி வர. ஆ வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்க, மொத்த படையும் வந்துட்டாங்க. குடு குடு குடுன்னு போங்கப்பா. எல்லாம் டெய்லி நெத்துங்க நல்லா அப்படியே விழுந்து கிடக்கு. அப்படியே ஒன்று விடாமல் தின்றவங்க தெனாவட்டு பொறுமையாக ஓடு. எல்லோரும் வந்துட்டாங்களா? நானும் வந்துட்டாங்க. எங்கே வேரிஸ் பலூன் பலூன் அந்த போயிட்டேன் அந்த போயிட்டேன், நானும் பார்க்கல. ஏய் நம்ம சரசை மறந்துட்டோம். சரசு டைனோ சரசு, ஓ நீ தான் கடைசியா? மற்றதெல்லாம் இன்றைக்கி முந்திக்கிச்சு. இந்த மரம் அடுத்த செகண்ட் ஸ்டேஜுக்கு பூ விட்டுருச்சுங்க. ஏன்னா அந்த கீழே பூ நிறையா விழுந்து கிடக்கு. இந்த விழுந்து கிடக்கா இந்த பூவை திம்பாங்க. அதிசயம் பாருங்க, இந்த மரத்தோட பூவு, பிஞ்சு, காய், நெத்து, இந்த இலை, பட்டை எது சிக்கினாலும் இந்த மரத்தில் தின்றாலும் சத்து அதிகமாக புரத சத்து கிடைக்கும் பயிர்களுக்கு. அதே போல் சீமக்கருவில் இலையை நல்லா கடிப்பாங்க. அது முத்து நாள் பூவு பட்டை எல்லாத்தையும் கடிப்பாங்க. ஒரு கட்டத்தில் பசு இப்போ ரொம்ப புல்லு இல்லாட்டி பஞ்ச மாதிரி பூ பூ பறக்கிறாங்களா, சரி பூவை பறிக்காத வகுத்து நப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் போல். இந்த மரத்துக்கு மட்டும் அவ்வளோ அதிசயங்க. அந்த பூவை பறக்கினாலே போதும் பயவலைக்கு. பிறக்கு பிறக்கு பூவை பறக்கு, ஒன்று விடாமல் பறக்கு. அவன் என்ன பண்ணுறா? அங்கே நெத்து பறக்கிறியா? நெத்து இல்லடி, பூ தான் இருக்குது. நிறைய பூ கிடக்கு, ஒரு அடிச்சு பறிக்க ஒன்று விடாமல் பறிக்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வீட்டிலேருந்தே கிளம்பி வர கரெக்டாக ஒரு எட்டு முக்கால் எட்டு ஐம்பதுக்குள்ளே ஆயிடுச்சு. இன்றைக்கி கொஞ்சம் வெள்ளனா வந்தாச்சுங்க. வெயில் அடிக்காமலே இருந்துச்சு. சரி பற்றி போவோம் வெனிஞ்சாலும் அதனால வெள்ளனாவே பற்றியாச்சு. வேலை எதுவுமே இல்லை. மற்ற வேலை பசங்களாவது ஒருத்த போவோம். ஏன்னா ரொம்ப பட்னியாகவே கிடக்காங்க. இவங்களை எப்படியாவது தேத்துறேன்னு பார்த்தேன், மழை பெய்யாமல் போச்சு. சீக்கிரமாகவே வயக்காடு போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு நம்ம அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்துருணுங்க. ஏன்னா அந்த பக்கம் இப்போ பசங்க வெயில் அடிக்கும்போது நிழல் மரத்து எதுவுமே இல்லை. ஒரே ஒரு வேப்ப மரம் இருக்க, எப்பயும் நம்ம தொங்க போகிறோம், அங்கே வேண்டாம் போடலாம். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. அதனால் போயிட்டு வந்துட்டு இங்கிட்டு வந்து பார்த்துக்கலாம். என்ன கேட்டால் அதான் கரெக்டு. எல்லாம் ஜீவராசி வந்தாச்சு. நண்டு பரம்பரையை காணவில்லை. முன்னாடி மீதான் வந்திருக்காங்க. அட நடுத்தரு நண்டே வா நண்டே, விட்டுட்டு போகிறாங்க. போயிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வர்றான்னு பார்க்குறேன். அப்படியே வர வர ஒரு நாளைக்கு ஒரு நாள் ரொம்ப பின்னாடியே போய்க்கிருக்கா. பாரு இவங்களை பாரு, கொஞ்சம் விட்டால் அப்படியே பக்கத்து ஊர் அடுத்த ஊருக்கு போயிடுவாங்க போலவங்க. நம்ம சரசுக்கு மஞ்சத்தி குலை தான் உசுறு. இது நல்லா இருக்கோ பயவலுக்கு, டேஸ்ட்டாக இருக்கோ என்ன சரசு? வயக்காடு போய் பத்து இருபது நாள் ஆயிருக்கும், உங்களுக்கே தெரியும். ஏன்னா அந்த பக்கம் சிகப்பு சோளம் போட்டிருக்காங்க. அங்கிட்டு சுற்றி தடுப்பு இல்லை, இந்த மாதிரி முள் தடுப்பும் போடல. அது ஓப்பனாக இருக்கா, அப்படியே கு நம்ம ஆடு குடுக்குன்னு ஓடி போய் ஒரு ஒரு பயிராக கடிச்சு தின்றுவாங்க, உள்ளே முளைஞ்சிருவாங்க. அதுக்கு தான் நம்ம ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன் அங்கே போய். சரி வெள்ளாமல் ஓடி தொடர் வரைக்கும் நம்ம போவானான்னு இருந்தேன். சரி இன்றைக்கி கொஞ்சம் மேய்ச்சலில் போய் பார்ப்போம், எதுக்குன்னு போய் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இருக்குன்னு நினைக்கிறேன். நண்டு வந்துட்டாளா? இந்த வர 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 வா பழு நல்லா ஒன்றா தான் வராளுங்க. நான் அப்படியே நத்தை திங்க விட்டு பக்கத்தில் வந்தாச்சு. அதுக்குள்ளே இந்த புல் எல்லாத்தையும் கிடமாடு திங்காமல் அப்படியே வேஸ்ட்டாக போச்சுங்க. இந்த புல் அப்படியே காந்தி வச்சு எந்த மாடும் திங்க மாட்டேங்குது, அப்படியே நிற்கிது வருங்க. இது சுத்தமாக ஒரு மழை பெஞ்சா சூப்பராக இருக்கும். ஓட்டத்தை பாரு, ஓட்டத்தை பாரு, என்ன மரத்தில் ஓடுறாங்க. ஏய் ஊர்றி பழுங்கு மகளே ஊர்றி, நெத்து இருக்க முடியும். இந்த பக்கம் சீக்கிரமாக வந்திருக்கோம். நேற்று நல்லா காற்று அடிச்சிருக்கு. ஓடு ஏதாவது பறக்கு இந்த கிடக்கில் நெத்து கிடக்கு. ஓடியா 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 நம்ம ஓடியா ஓடியா ஒரு ரெண்டு மூணு பிறக்கிட்டு வாங்க, கிளம்பிக்கிட்டே இருப்போம். இங்கிட்டு விட்டு அங்கிட்டு ஓடுறாங்க, அங்கிட்டு விட்டு அங்கிட்டு ஓடுறாங்க. ஆத்தாடி ஆத்தா எத்தனை திசையாக ஓடுறாங்க. இந்த முள்ளுக்குள்ளெல்லாம் நம்ம ஆடை பற்றிட்டு லேசாக விட்டுட்டோம். அப்படியே மூணு மூணு பிரிவு போயிடுவாங்க, திசை திசையாக ஓடுவாங்க. கண்டே பிடிக்க முடியாது. எங்கிட்டு இப்போ வரான் எங்கிட்டு வரான் கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவு இருக்கும். இந்த போட்டிருக்காங்களா சேப்பு சோளம் இந்த பக்கம் நல்லா இப்போ தான் கொஞ்சமாக வளர்ந்துருச்சுங்க. நான் அதனால தான் இந்த பக்கம் ஓப்பனாக இருக்கா, அப்படியே உள்ளே புகுந்து விளாண்டுருவாங்க. பசங்க ஒரு ஓட்டத்துக்குலாம் அப்படியே பாஞ்சிருவாங்க. அந்த முள் வேறு அங்கிட்டலாம் அடப்பாக இருந்துச்சு, அது இப்போ வெட்டிட்டாங்களா, அதெல்லாம் சரியான ஓப்பனு. நம்ம இந்த பக்கமே விடணும். இல்லை இது ஒரு மயில் இருக்குது, இந்த போயிடுச்சு. இந்த முள்ளுக்குள்ளே வாங்க, யாரும் இந்த பக்கம் வெளியேறக்கூடாது. இங்கிட்ட விட்டா பறம் படிச்சிருவாங்க. பசங்க கரெக்டாக போயிட்டாங்க, அந்த பாயிண்ட்டுக்கே போகிறாங்க, பழைய பாயிண்ட்டுக்கு போகிறாங்க. வாங்கடாடே வந்து போ பார்ப்போம்டா, ரொம்ப நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட எனக்கு எத்தனை ஆச்சுன்னு தெரிலங்க. என்னமோ இப்போ தான் வந்த மாதிரி இருந்துச்சு. மொதல் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் அந்த மரத்துலேயே மதியம் பசங்க நல்லா தூங்க போட்டுருவேன், நல்லா பொங்குனி மாற்ற வெயிலுக்கு. இன்னும் இந்த பக்கம் வந்து சித்திரை மாதத்துலேருந்து வரல. சரி சித்திரை மாதத்துலேருந்து இன்றைக்கி ஒரு நாள் போடலாமான்னு பார்ப்போம். நிற்க மாட்டாங்க, ஏன்னா வேறு இடத்த பார்த்தனால இந்த வாரத்தை மறந்துட்டாங்க. அவன்கிட்ட அரிக்கி பாண்டி உருண்டு கொடுக்க தானே வேலை. புல் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏதோ இந்த அளவு இருந்தாலே போதும். கொஞ்சமாவது பசங்க நல்லா திம்பாங்க. இந்த இருக்குது, இந்த அளவு இருந்தாலே போதுங்க நமக்கு. ஹா ஹா ஓடாத ஓடாத ஹா ஹா. உங்களுக்கு வந்தோடனே ஒரு வேப்பக்குள்ளே டைனோசர்ஸ் பிச்சுட்டு அதான் நான் பார்த்தேன். வந்தோடனே எக்கு போட்டு எடுத்துட்டான். இதை திங்க வாடா, அங்கேருந்து வந்தீங்க. அடா பாவியலா வந்து எங்கே கண்டுக்கிட்டாங்க. இவரு அங்கே கீழே இருக்குது கொஞ்சமாவது கோரப்புல் கிடக்கு, போங்க அதை தின்னுங்க. வந்து காலங்காத்தில் எந்த புல்லை தின்னுக்கிறீங்க? ஆ ரொம்ப புல் இல்லைங்க, சும்மா அளவாக தாங்க இருக்குது. அந்த அளவுக்கு இல்லை. இந்த அதில் கொஞ்சம் தண்ணி இருக்கான்னு தெரில, அளவாக தான் இருக்குது. உய் கிணறு பக்கத்தில் என்ன பண்ணுறீங்க? முடியா வாடி பெரியவளே வாடி, அங்கிட்டு ரெண்டு கோரையாவது கடிச்சிட்டு கிளம்புவோம். அவ்வளோதான், புல் இல்லை, ஏதோ ஓரளவு தின்னலாம் போதும். பாருங்க, அவ வெயில் தாங்க முடியாமல் இவங்க போட்டு நல்லா பாதி இது அப்படியே பட்டு போச்சு, கறி போச்சு, தாங்காது அந்த அளவுக்கு. ஹாய் ஹா ஹா நில், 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 நில். இது ஒன்று தாங்க கொஞ்சம் பச்சையாக இருக்குது. ஆனால் என்ன கொஞ்சம் ஈரமாகவும் இருக்குது. பசங்க அந்த ஏதோ தின்றாங்க, அதையும் என் தலைவர் தின்றாங்க, வேறு வழியே இல்லை. இன்றைக்கி இதை தாண்டி கடிச்சு நப்பணும். ஈரம் மரத்தால் அக்சஸ் பண்ணி கடிங்க. கிட மாடு மேய்ஞ்சிருக்கு அதிகமாக, சாணி நிறையா போட்டிருக்கு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சாலே போதுங்க. பாரு கெடா, நீ கெடா வச்சு எதுக்கு இழுத்துக்கு வந்தேன்னா, சரி கருவாச்சி ஏற்கனவே விழுந்துருச்சு, நான் அடுத்து சின்ன வளர்ச்சி இது வரட்டுமான்னு பார்த்தேன். ஆனால் சின்ன வளர்ச்சி இன்னும் ஒரு ஒரு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன். அதனால தான் இழுத்துக்கு வந்தேன். எல்லாத்தையும் வீட்டில் போட்டிருப்பேன். பார்ப்போம், நாளை கூட வீட்டில் போட்டாலும் போட்டுருவான். எனக்கு தெரிஞ்சு அதான் நல்லது. இவன் ரொம்ப ஒடுக்குறாங்க. கிட்டத்தட்ட மூணு குரூப் நாலு குரூப்புக்கு ஆடுக்கு விழுந்துக்கிட்டே இருக்குது. ஓடி போய் வரட்டுறேன். அதனால் ஆடு ரொம்ப ஒடுங்கிருச்சு மேய்ச்சலில். நேற்று எப்படியோ வவுத்து நெப்பிட்டீங்க, அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி போய் வவுத்து நெப்பியாச்சு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? முள்ளுக்குள்ளே அங்கிட்டு போய் என்ன பண்ண போகிறீங்க?
ஓய் ஏ குட்டியம்மா, ஏ அத்து ஏ குட்டியம்மா, புரியா வர வர வர. இங்கே வந்து என்ன பண்ண போகிறீங்க? வா வெளியே வெளியே போ, ஓடு ஓடு, எங்கிட்ட உள்ளே நிற்காத வா. இங்கிட்டு வந்து இந்த கோரப்பில் கடி, இதுவே போதும் உனக்கு. நான் பழுன் மகளே பழுன் மகளே, நான் வீட்டில் நல்லா மேய்ஞ்ச புல் இருக்கலாம் தின்னுட்டு இங்கே வந்து மேய மாட்டேன்றா. என்ன ஒய் இங்கே வர்றி, என்ன வேணாம்மா புல்லு பாரு, அவங்க அம்மா பால் கொடுப்பா, நீ வா நின்றுக்கிட்டே இருப்பேன். நம்ம டைனோசரஸ் அந்த குட்டியெல்லாம் சின்ன குட்டியாக இருக்கும்போது கரெக்டாக ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ள இருக்கும்போது அப்போ புது வருஷம் பிறந்துச்சா பிற பிறந்திருக்கான்னு நினைக்கிறேன். அப்போல்லாம் இதில் புல் கோரப்புள்ள எம்பிட்டு இருந்துச்சுங்க. அந்த கோரக்குள்ளே ஓடி பிடிச்சி விளாடுவாங்க நல்லா. ஆத்தாடி ஆத்தா, இது இப்போ பார்த்தீங்கன்னா கறி போய் நிற்கிது இந்த இடம். கும்பிட்டு கோரங்க அப்படியே ஓடி ஓடி இங்கிட்டு ஓடுவாங்க அங்கிட்டு ஓடுவாங்க. நல்லா புல் கிடந்துச்சு. அப்போல்லாம் விட்டாங்க, கெஞ்சி கெஞ்சி மே மேய்ச்சேன், நிற்கவே மாட்டாங்க. இப்போ என்ன தாண்டா புல்லு கிடைக்காம அலையிறாங்க. ஏய் நீ ஏக்கிடி பிள்ளைய முட்டுற, ஏய் பழுனே பெத்த பிள்ளைய முட்ட ஆரம்பிச்சிட்டா வத்தியா, இத்தனை நாள் முட்டலை நீ தான் முட்ட ஆரம்பிச்சிட்டா. பழுனே உனக்கு கொழுப்பு சேட்டை தான் ஆயிடுச்சு, ரொம்ப ஓவராக போயிடுற நீயும். இப்படி அசை போட்டுக்கிருக்காவாரு அப்படி மேயாமல். என் நேற்று மேய்ச்சல் இன்னும் அசை போடல, அந்த நெத்துக்கிட்டெல்லாம் விதை இப்போ தான் ஒன்றா வெளியே ஏறுது. அவள் வீட்டில் தின்னுட்டேன். ஏன்னா அவள் சென்னக்குட்டி, அவள் கன்னிக்குட்டி எல்லாத்தையும் வீட்டில் நல்லா புல்லு கட்டி தின்ன விட்டு. ஏன்னா கன்னிக்குட்டியில் இருந்தால் இப்படி படுத்துக்கிருக்கா அவர். ஏன்னா நல்லா தின்ன விட்டுருணும். ஏன்னா சொல்ல முடியாது, ஒரு நாள் மேட்ச் இருக்கும் மேட்ச் இருக்காது. அதனால் வீட்டில் நல்லா சென்னக்குட்டியெல்லாம் ஊற்றின பிறகு பால் கொடுக்குற குட்டியும் ஊற்றிருப்பேன். மிச்ச புல்லெல்லாம் பசங்களுக்கு கொஞ்சம் அப்பப்போ லைட்டாக தூவி விடுவேன். இவங்களும் திம்பாங்க. நண்டு ரெண்டுக்கிட்டே இருந்தேன், நண்டு தின்னு மேய ஆரம்பிச்சிட்டா. ஏதோ மேஞ்சதாங்க அப்பப்போ ஓத்துன போக முடியும். போய் தண்ணி குடிக்க தண்ணியும் தான் இருக்குங்க. அதனால் அலைச்சல் தேவையில்லை. இங்கே ஒரு அரை மணி நேரம் மேய்ஞ்சாங்க. அதோட சரி எல்லாம் சூரிய நமஸ்காரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா அந்த கிழக்க பார்த்து திரும்பிட்டாங்க. ஆனால் அது ஏதோ திண்டாங்க போதும், என்ன நெத்த பறக்க விட்டு கிழக்கே போவோம், அதான் கரெக்டு. அப்புறம் வந்து பார்த்துக்கலாம் பின்னாடி. நான் அவ்வளோதானா, வெயில் அடிச்சிச்சா முக்கால் மணி நேரம் கூட ஆகலை வந்து நின்று அதுக்குள்ளே நிழலில் வந்து நின்ட்டாங்க. சரி நில்லுங்க, அப்புறம் அந்த அங்கிட்டு நெத்து பறக்க போக வேண்டாம் போகலாம். தா தெரியுதே மலை, நம்ம ஸ்கைஃபாலோட மலை. இந்த மலையெல்லாம் ஆடு மேய்க்கிறான்னு தெரியல. இந்த ஏரியாலே இதான் பெரிய மலைங்க. உயரத்துலேயும் நீளத்துலேயும் பாருங்கள். அந்த பக்கம் இது நம்ம கடைசி விவசாயி மலை, கடைசி விவசாயி இருக்காப்புல அந்த ஒரு மலை இது. இது நம்ம ஸ்கைஃபாலோட மலை. இந்த மலையில் ஒன்றும் இல்லை, இது சும்மா சாமி மலை. இதில் வந்து மாடு மாடு சுற்றி கா மலை கீழே தான் மேய்ப்பாங்க, மலைக்கு மேலேயே மேய்க்க முடியாது. இதில் வேண்டாம் மலையில் ஏறலாம். அதுக்கு அங்கிட்டு இருக்க ஒரு இதெல்லாம் நீளம். இது அங்கே தேனி ஆண்டிப்பட்டி மலை. இந்த மலையில் தாங்க ஏகப்பட்ட ஆடு மாடெலாம் மேய்கிறாங்க. அது எல்லாமே கரடு ஏரியா. சிலது கல் அதிகமாக இருக்கும், சிலது நல்லா வெறும் புல்லாக இருக்கும், மலங்காட்டுது ரொம்ப இது. இந்த பக்கம் நம்ம என்றைக்காவது ஒரு நாள் போகலான்னு பார்க்குறோம், போக முடியலையே. மழை கால டயத்தில் நம்ம ஏரியா கம்மா பிரிச்சுனா மூணு மாதம் மேய்ச்சல் வராது. அப்போ இந்த ஏரியாவில் தான், இந்த ஏரியாவில் யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், நான் அந்த ஏரியாவுக்கு ஆடை பற்றி வந்துடுறேன். ஏன்னா எங்கள் ஏரியாவில் மழை பெஞ்சுன்னா ரொம்ப கஷ்டம், மழை ஏறுறதுலே சுற்றிருப்போம். தீ எரிஞ்சு மழை பெஞ்சு லைட்டாக கொஞ்சம் புல் முளைச்சிருக்கும், அந்த நுனி புல், நுனி புல்லுன்னு சொல்லுவாங்க. அதில் புழு வரும், அது விடக்கூடாது. ஏன்னா அது தின்ன விட்டால் ஆடுகள் அடுத்த மழைக்கு அப்படி இன்னொரு மழை பெய்யும்போது புல் வளரும், அதையும் திம்பாங்க.
கழிச்சல் வந்துருவாங்க. ஆனால் வேறு வழியில் எங்கே மழை பெஞ்சாலும் நம்மளோட ஆடு அந்த இடத்துல மேய்க்கும்போது அதான் நம்ம தான் மொதல் இடமா இருக்கும். வேறு மேய்க்கும்போது அந்த இடம் மொதல் இடமா இருக்கும். அதனால் சொல்ல முடியாதுங்க. எப்படின்னாலும் நம்ம தான் ஆடு திண்டு தான் ஆகும், கழிஞ்சு தான் ஆகும். ஆனால் நம்ம ஒரு எப்படியும் ஒரு மழை பெஞ்சு தான் பூச்சி மருந்து ஊசி இந்த சிறுவாண்டுக்கெல்லாம் போடணும்னு பார்க்குறேன். என்னன்னு தெரியல, ஒரு மழை பெஞ்சா இல்லாட்டி பே போட்டால் ஹீட் ஆயிரும்னு பார்க்குறேன். ஓவர் ஹீட்டு இந்த இதுக்கு ரத்தத்துக்கு இன்னொன்று குட்டி தாங்காதுன்னு பார்க்குறேன். கொஞ்சம் இன்னும் ஒரு சாரலாத விழுந்தா நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு ஊசி போட்டால் இந்த வரா பொறுப்பெல்லாம் இந்த பழம் பகிர் கீழே இழுத்துக்குச்சு. தண்ணியை குடிச்சு வீட்டில் நல்லா அந்த வீட்டு புள்ள திண்டு, அதனால் இங்கே வந்து மேய மாட்டேன்றா. இவளுக்குலாம் ஊசி போட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வளர்ந்துருவான். போய் நட்டு மாலு உங்கள் அம்மா விட்டுட்டு போயிட்டாடி. ஏ அத்தை உங்கள் அம்மா விட்டு போயிட்டா, ரொம்ப வெயிலியா இன்ட்ரெஸ்டோட விட்டு போயிட்டா வரும் உங்கள் அம்மா. ஒரு நெத்து பறக்க போயிட்டா முள்ளுக்குள்ளே. ஒரு ரவுண்ட் நெத்து பறக்க விட்டு நம்ம எங்கே போகிறோம்னா காஞ்சா புல்லுக்கு தான். இந்த பக்கத்தை பார்த்தீங்களா எப்படி அப்படியே கருகி போய் நிற்கிது. ஆனால் இதுவே அஞ்சு அஞ்சரை போல் அந்த பக்கம் வந்து நல்லா வெயில் இறங்க பண்ணி விட்டோம்னா அப்போ மேய்வாங்க அந்த இடத்துல. அப்போ இதெல்லாம் பச்சை பசேன்னு தெரியுங்க. அதான் ஆச்சரியம். ஏன்னா இப்போ வெயிலுக்கு இந்த க இதை பார்க்குறதெல்லாம் கருகு போன மாதிரி இருக்கும். அஞ்சு மணிக்கு நான் ஒரு தடவை விட்டேன் இந்த பக்கம். ஆனால் மேய்ஞ்சாங்க, நல்லா மேய்ஞ்சாங்க, முட்டி போட்டு அழகாக மேய்கிறாங்க. எனக்கு அதிசயமாக போச்சு, என்னடா இதை பிடிச்சி கடிக்கிறேன்ட்டு. ஏன்னா இப்போதைக்கு சூடாக இருக்கும், தர நிற்க முடியாது. ஆனால் சாயந்தரம்னா தர சூ அப்படியே கொஞ்சம் சூடு அமர்ந்துடும். அப்படியே பார்க்க பார்க்க பச்சையாக தெரியுமா, அப்படியே திரும்ப. அதனால தான் செம்பிளி ஆட்டுக்காரங்க சாயந்தரம் அஞ்சு அஞ்சரைக்கு மேலே அஞ்சே முக்கால் கூட வந்து விட்டுட்டு ஆறரை வரைக்கும் மேய்ச்சிட்டு போயிருக்காங்க இந்த இடத்துக்கு. ஏன்னா இந்த இடம் அந்த பாலாட்டம் அவ்வளோ அதிகமாக இருக்கும் போல். ஆடா எங்கிட்டா போகிற, நின்றா நின்றா நின்றா. இந்த இருக்க வரவங்க அம்மா, நீ வாடு எங்கிட்டா ஓடி போகிற. ம் போடா, வேறு ஆட்டு கூட ஓடி. நீ எங்கடா போகிற, ஏன் போறியா? வாடா ரிக்கி இல்லையா, விளையாட்டுனா இரு. வர்றியா வரலையா அண்ணா ரிக்கி வர்றியா வா. வேறவங்க ஆட்டு கூட போய் ஓடி போயிட்டியா, ரெண்டு மக கூட வந்துட்டா. ரிக்கி பாண்டி நீ என்னடா தெரிஞ்சு நீயும் போய்க்கிருக்க. ஒரு ஒரு கை வளர்ப்பு குட்டி ஒன்று நம்ம ஆடு கூட வந்து சேர்ந்துருச்சுங்க. அதை போய் சாயந்தரம் வரைக்கும் நம்ம கூட தான் மேய் இன்னைக்கு. அதை பார்த்துருப்பேன் நீங்களே தெரியும் இந்த அன்னைக்கு பார்த்தா அந்த கடை. ஏய் மைக்கேல் எங்கடா அந்த கடை பார்க்கணும், எங்கே இருக்குது? இங்கிட்டு இருக்கா அங்கிட்டு இருக்கா, இங்கிட்டு போயிடுச்சு. அதுக்குள்ளே என்ன கடை அங்கிட்டு தான் இருந்துச்சு. அது பாட்டுக்கு எங்கிட்டு ஓடுது, அது பாட்டுக்கு ஓடுது. இந்த இருக்கோர் இந்த இருக்கோர் தலை வணக்கம் தலை, இங்கே போகிற தலை எல்லாம் புதுசாக இருக்கா? உய் உய் இந்தா தோட்டத்தில் கட்டி போட்டிருப்பாங்க போல். வேறவங்க ஆட்டு கூட அங்கிட்டிருந்து வந்து அத்து ஓடியாந்துருச்சு, ஒரே போட்டால் ஓடியாந்துருச்சு. அப்புறம் அவங்க தேடி போகணும்னு நினச்சாங்க, கடைசியில் இவங்க ஆட்டு கூட வச்சு சரி அவங்க வேறு பக்கம் போகிறாங்க, நான் நம்ம கூட அங்கிட்டு தள்ளி விட்டாங்க. நம்ம எங்கிட்டு போய் அவங்ககிட்ட போய் ஏன்னா நம்ம தான் அவங்களுக்கு பக்கம், இவங்க வேறு பக்கம் எங்கிட்டோ போகுது இந்த ஆடெல்லாம். உன்னை காணாண்டு வலை வீசி தேடிக்கிருக்காங்க, நீ என்னடாண்டா இங்கிட்டு வந்து ஜாலியாக திருற போர் அடிச்சிருச்சு ஒரு இடத்துல இருக்கனால. அதனால இங்கிட்டு வந்து உங்க சூறு சுற்றி பார்ப்பேன்னு பாத்தியா, நீ திண்ட புழுக்கும் காஞ்ச புழுக்கு வித்தியாசம். டெய்லியும் நல்லா சி அந்த சிஞ்சுவா கேள்விப்பட்டிருக்கீங்களா, அந்த புல்லு திங்கும் சிஞ்சுவா, அது நல்லா வெயிட்டு கூடும். இது கோயிலுக்காக வச்சுருக்காங்க அந்த கடை. அது நல்லா நண்டுக்கால் புல் நல்லா பச்சை புள்ளையாக தின்னுக்கு இருந்துச்சு. இந்த காஞ்ச புல்லாம் தின்னுதுங்க ஆசையாக இருக்கும்ல அதுக்கு. அதை வந்துருச்சு எங்கிட்ட ஓடியா அந்த அது ஒன்று குனிஞ்சு குனிஞ்சு என்ன அது வாட்டுக்கு எங்கிட்ட போகுது. அது வாட்டுக்கு ஓடி பிடிச்சி என்னமோ கட்டி போட்ட காளையை விட்ட அவுத்து விட்ட புருக்கு துள்ளி குதிக்குங்களா அந்த மாதிரி துள்ளி குதிச்சே ஓடுது. தலை என்ன தலை வந்துட்டேன், நாளையிலேருந்து உன் வீட்டில் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க பார்த்துக்க. காணா காணா தேடி இருக்காங்க, ஃபோன் போட்டு வேறு சொல்லணும். கருவாச்சிம்மா உத்து உத்து பார்க்குறா, யார் இது, இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, இங்கேயே வரானே உத்து உத்து பார்த்துக்கிருக்கா, என்ன பார்த்துக்கிருக்கா அவரு. கரு என்னடி அது? யாரா அது? தூ ஏ தெனாவட்டு மகளே, தெனாவட்டு மகளே, இங்கிட்டு வாடி நில்றி, நீ நிற்க மாட்டேன். இந்த கெடாவும் நம்ம வரிக்குதிரை மகன் எங்கே இருக்கான் அவனும் பார்க்கல ஒரே கலர் கரெக்டாக கழுத்துக்கு இருக்கு. என்ன இது வந்து நெத்தியில் மட்டும் வெள்ளை அந்த பொட்டு வச்சிருக்கு. நம்ம வரிக்குதிரை மகனுக்கு அது இல்லை. அதான் வித்தியாசம். அந்த கலரெல்லாம் ஒன்றே ரெண்டுமே க பார்த்தா இதே மாதிரி தான் நம்ம சூர்யா இருப்பான். பார்க்க சின்ன பிள்ளைக்கும் நெடுபடியாக தான் இருக்கும். வளர வளர கட்டை சைஸாக போச்சா இதே மாதிரி தான் கட்டை சைஸ் ஆயிரும். இது இதுக்கு மேலே வளராது. ஏன்னா காய் அடிச்சே வளரலாத்தியா கட்டை சைஸ் தான், அவ்வளோதான், ஒன்றும் பண்ணவே முடியாது. சின்ன பிள்ளைய பார்க்கும்போது நெடுபடியாக இருக்கும், விறுவிறு வளர மாதிரியே இருக்கும். அது பால் மப்புல அப்படி தெரியும். ஆனால் மேட்சை வளர வளர அப்படியே கட்டை சைஸ் ஆயிரும் தண்ணி குடிக்க குடிக்க. யார் வெட்டு தானே தெனாவிட்டே பார்த்து நில்லை, நீ வாட்டுக்கு எங்கிட்டும் சரி கீழே விழுந்துடாத. இந்த மரம் பார்த்தா ரொம்ப வீக்காக இருக்குது, எப்போ விழுகும்டே யாருக்கு தெரியாது. தெனாவிட்டு ஸ்டெடியாக இருந்துக்க. நீ என்ன நீ இபி ஆஃபீஸர் நம்ம கண்ணுமை எங்கிட்ட ஏறுவா. டைனோசர் நெத்திலேருந்து எக்கு போடுறது அப்படியே தன்னைத்தானே எக்கு போடுற கால் சரியாயிருச்சு. அப்படியே ஒரு நீ அவள் எக்கு போட்டானா இந்த இதை அப்படியே கரெக்டாக என் ஹைட்டுக்கு மேலே போயிடுவாங்க. வடா மூலி, நீங்களாம் ரொம்ப மேய்ஞ்சு களைச்சி போயிட்ட, வாங்க போய் என்னது ரெஸ்ட் எடுக்க விடுவோம். ஏன்னா வெயில் இன்றைக்கி என்னமோ தீ போடு போடுதுங்க. பேசாமல் போய் தூங்க விட்டால் ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா தூங்குவாங்க. நம்ம கச்சா விட மாட்டேன்றா மூணு நாள் விரட்டிக்கிட்டே இருக்கேன். நம்ம பசங்க படுக்கிற இடத்துல மாடுகள் அதிகமாக கட்டி கிடக்கு. அதனால் நம்ம அந்த அந்த மரத்தில் போய் படுப்போம், இல்லாட்டி மாடு முட்டி போடும். இதுக்கு நம்ம அந்த அந்த மரத்தில் அது பாட்டு நல்லா பசங்க தூங்குவாங்க. வெயில் குறைய வரைக்கும் நானும் இவங்களை பாட்டுறேன், நிற்க மாட்டுறாங்க. நான் கூட மணி ரெண்டு மணி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தாங்க கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் நல்லா தூங்கினேன். நல்லா தூங்க விட்டாங்க, நல்லா படுத்தாங்க ஒரு முக்கால் மணி நேரம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, முது முது எந்திரிச்சிட்டாங்க. எறும்பு கடிக்கனால எந்திரிச்சிட்டாங்க. பார்க்குற நல்லா அரை மணி நேரம் நான் நல்லா தூங்கிட்டேன். பையன் இவங்க தூங்கினா இல்லை நான் தூங்கிட்டேன். மணி ஒன்றரை தாங்க ஆகுது. இன்னும் ஒரு மணி நேரம் ரெண்டரை வரைக்கும் வெயில் குறையாதுங்க. எப்படி மூணு மணி வரைக்கும் நான் கொஞ்ச நேரம் நல்லா போடுவேன்னு பார்த்தேன், நிற்க மாட்டாங்க. எங்கிட்ட மேற்கு ஓடி போயிட்டாங்க. இந்த அப்போ ஒருத்தனை வெளியே வரேன். இந்த பட்டை செயலா மட்டும் கடைசியில் வர அவர் பட்டை செயலாளர் எங்கே வேணா மாதிரி குதிரை யார் ஒன்று பெர்மிஷன் கொடுத்தாங்க போகிறதுக்கு? அவருக்கு ஒன்றும் தெரியாத அப்பா விமானக்கா என்னமோ நம்ம எந்த தப்பு செய்யலை நான் ஒரு பாவன்ற மாதிரியே வரா அவர். ஏய் ஏய் உனதாண்டி வாங்கிட்டு. வெயில் குறையிற மாதிரி தெரியலங்க, தீ போடு போடுது. இப்போ நேராக கடை மாடு வந்துச்சு, வந்தோடனே நிழல் நின்றுக்குச்சு. அவ்வளோதான், மாடே தாங்க முடியாட்டின்னா அந்த ஆடெல்லாம் என்ன செய்ய? மணி ரெண்டரை கிட்ட ஆகுதுங்க, இன்னும் மழை வெயில பசங்க வெளியேற மாட்டாங்க. இதை விட்டு உள்ளுக்குள்ளேயே நடலுக்கே நின்றுக்கிருக்காங்க. என்ன செய்ய? தண்ணி குடிக்க போவோமான்னு பார்க்குறேன். தண்ணி குடி நல்லா குளு குளுன்னு இடத்துக்கு போகணுங்க. சூடான தண்ணி போனால் அப்படித்தான் கழிய ஆரம்பிச்சிருவாங்க. ஸ்கைஃபாலை காணும், ஸ்கைஃபாலை மிஸ்ஸு. நானும் உட்காந்து பார்க்குறேன். அப்போ அங்கிட்டு போனால் நான் எங்கிட்டு போயிருக்க மாட்டான். கருவச்சி கூப்பிட்றீ, இன்னொரு சவுண்டு விட்றீ, ஓ சவுண்டு தான் கேட்குது. இந்த செம்பரி ஆடு வந்து செம்பரி ஆடு கொடுத்து கூட நம்ம தெனாவட்டு பிள்ளையும் நம்ம கண்ணுமை பிள்ளையும் உள்ளே ஓடி போச்சு. வரவும் மாட்டேன்னுது. நான் போய் பற்றி பார்க்குறேன், வர மாட்டேறா. இவங்கெல்லாம் ஓடி தண்ணிக்கு போகிறாங்க. நம்ம கருவாச்சி சவுண்டு விட்றா, அவள் சவுண்டு கூப்பிடுது. ஆனால் கருவாச்சி மகா இவ மகன் கூட பரவாயில்லைங்க, கூட நின்றுக்கிட்டா இருந்தா அங்கிட்ட நிற்கிறா. நீ அது ரெண்டும் ஓடி போச்சு. பிரிக்கணும், இல்லாட்டி சாயந்தரம் தான் பிரிக்கணுங்க. ஆறு மணிக்கு தான் பிரிக்கணும். மூணு மணி நேரம் அங்கே தான் கிடக்க போகுது. போயிடுச்சா செம்பரி ஆடு எங்கேயோ போயிடுச்சு. இந்த கத்துறாளுங்க, ஆனால் எங்கேயோ ரெண்டு கத்துறாள் வர மாட்டாளுங்க. நான் பத்தியும் பார்த்து வர மாட்டேன்றாளுங்க.
வா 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 வா. விசில் சத்தத்துக்கு வந்துட்டாளுங்க, பழக்கம் வந்துட்டாளுங்க விசில் சத்தத்துக்கு. இந்தா இந்தா ஓடியா ஓடியா இந்தா இந்தா. அதே நெருப்புக்கிட்ட போயிட்டாலும் தெரியலையே. அங்கிட்டு போகாமல் இருந்தால் சரி. நெருப்பு வேறு ஒரு பக்கம் தீ எரிஞ்சுக்கிருக்கு. கிட்ட எங்கிட்டு சுற்றி வராளுன்னு தெரில. இங்கிட்டு சுற்றி வந்தால் நல்லா இருக்கும். கிட்ட போய் பார்ப்போம். இது வரைக்கும் வந்துட்டா. வா வா இந்தா இந்தா இந்தா. தீ வேறு பிடிச்சிக்கிருக்கு. தீ வேறு யார் வச்சு விட்டாங்க தெரில. அங்கங்கே தீ வச்சு தீயெல்லாம் பரவுச்சுன்னா சோலி முடிச்சு. ஓடியா இந்தா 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 இந்தா. ஓடியா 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 இந்தா வந்துட்டா வந்தா. ஓடியா ஓடியா சரி இந்தா. உங்களை யார் அங்கே போக சொன்னா? அண்ணா இந்தா. தெனாவட்டு மக தான் கத்துறாளா, கண்ணுமை மக தான் ரொம்ப கத்துறா. ஓடியா ஓடி தி ஓடியா இந்தா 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 வா வா. ஆ வா ஓடியா இந்தா ஓடியா ஓடியா வா வா வா. ஓடு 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 ஓடு. அம்மா போய் கண்டுபிடி போங்க. ரெண்டு பேரும் எங்கெங்கே போயிருக்கே. வா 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 ஓடியா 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 வாங்க தண்ணி குடிக்க போவோம். ரொம்ப மூணு மணி ஆகி போச்சு இன்றைக்கி. ரொம்ப நேரம் தான் தாக்கு பிடிப்பாங்க பசங்க. யோ தலை ஒன்றை நான் மறந்துட்டு கூட்டத்தில் நல்ல போல எப்படி கூட்டத்தில் வந்திருக்கேன். அதில் கட்டிக்கேறி பரவாயில்ல, கூட்டத்தை விட்டுறக்கூடாதாட்டு. நான் கூட மறந்துட்டேன். இதுதான் தெரியுது, அது வாடி தெரியுது நம்ம நண்டுப்பா அது கூட. நண்டு என்ன சார் நீ வந்துட்ட போல எப்படியோ. வெயிலோட கொடுமை காரணத்தினால் கம்மாக்குள்ளே மோர் பந்தல் சீக்கிரம் ஆரம்பிச்சிடணுங்க. இதெல்லாம் தாங்க முடியாது. இல்லாட்டினா இல்லாட்டி ஊர்னிக்குள்ளே மோர் பந்தல் ஏதாவது ஊற்றி விட்டுறோம் நம்ம பசங்களுக்கு. குழு குழு நாவே குடிச்சிக்கிடுவாங்க. இது தாங்க முடியாது. இருக்கிற பாடி தாங்கவே தாங்க நம்மளாலே முடியும் மூச்சு வாங்க முடியல. இவங்கெல்லாம் ஆடெல்லாம் சென குட்டிலாம் ரொம்ப மோசம். குட்டி மாடம் எப்படின்னு தெரியல. சும்மாவே அவள் சூற புலி, அது வேறு கருப்பு தோல் வேறு. இந்த இடத்துல கொஞ்சம் நேரம் பசங்க நிற்க வைப்போம். ஏன்னா நல்லா அந்த வெயிலோட தாக்கம் அதை ரிஃப்ளெக்ட் ஆகுது தண்ணியில் பட்டு அப்படியே குளு குளுன்னு வருது. நல்லா ஜில்லுன்னு இருக்குங்க. என்ன கேட்டால் நான் அப்படி தான் சொல்லுவேன். நல்லா இருக்குது. அதனால தான் கொஞ்சம் நிப்பாட்டி நிப்பாட்டி வைப்போம். அந்த தண்ணி பக்கத்தில் நின்றுச்சுன்னா இன்னும் நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. இங்கிட்டு ஹீட்டாக இருக்குது. நான் நிற்கிற இடத்துல இருந்தால் அங்கிட்டு இடத்துல குளு குளுன்னு இருக்கு. நான் கிட்ட ரெண்டு பார்த்தேன். அதுக்கு தான் கொஞ்சம் நிப்பாட்டி வச்சிருக்கேன். கொஞ்சமாவது அந்த சூடாவது குறையட்டோம்னு. நீ குடிச்சிங்களே வாங்க, பூவை பறக்கிட்டு வாங்க கிளம்ப. சட்டு புட்டு இடத்த காலி பண்ணுவோம். காற்று வரட்டும். வேறு பக்கம் போகணும், போய் காஞ்ச புள்ள கடிக்கணும். பொழுது வச்சு வர நீ சரியாக மேலே வர இனிமேலாவது போய் மேய நல்லா. என்னமோ அவங்க வர மாட்டாங்க போல. கொடி பக்கம் கொடி பக்கம் பச்சை பசேன்னு திங்க விளாண்டு பார்க்குறேன். இந்த கிராயை பிடிச்சி கடிச்சிட்டு நிற்க மாட்டாங்க. மழை வர மாதிரி தான் அங்கிட்டு தெரியுது. மழை வந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா இப்போ தான் இறங்கியிருக்கு. கும்புறுது லைட்டாக. மேகம் ஒன்றுக்கு ஒன்று கும்புருச்சுன்னா மழை வரும்னு நினைக்கிறேன். வந்தால் நல்லா இருக்கும். நம்ம பையன் வேறு இத்தனை நாள் பச்சை புள்ளையா திண்டுக்கு இருந்தியா நம்ம தலை இந்த மேய்ஞ்சிக்கிருக்கியா, நீ காஞ்ச புள்ள பிடிச்சி கடிச்சிக்கிறியா, நீ சரியா அவனுக்கு வயிறு நம்பலை. ஏன்னா அவனுக்கு இந்த இடம் செட் ஆகவே இல்லை. பத்தியா மாட்டிக்கிட்டேன் பையன். மழை வரும் மழை வரும்னு பார்த்தா கடைசியில் பார்த்தா மழையே வரல, ஒன்றும் வரல. வெறும் காற்று தான் அடிச்சுக்கிருக்கு. காற்று அடிச்சாலும் மழை வராதுங்க. பஞ்சம் நல்லா சரியான பஞ்சத்தில் மாட்டிக்கிட்டோம். என்ன செய்ய போகிறோம்? குட்டிக்கு பால் கொடுக்குறது ரொம்ப கஷ்டம். சரி நண்பா, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இதே மாதிரி புது வீடியோ பெரிய வீடியோ சந்திப்போமா? பிடிக்காதவங்க லைக்காக போட்டுருங்க, பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போமா? நம்ம தலையை ஒப்படைக்கணும், ஏன்னா லேட்டாக போச்சு. அவங்க தோட்டத்தில் இருப்பாங்க, தலையை ஒப்படைச்சிருவாங்க. தலை இப்போ தான் பிடிச்சி மேய்ஞ்சிக்கிருக்காப்புல. காஞ்ச புள்ள போட்டு இன்றைக்கி பயவில் ஓடிக்கிட்டான். நீயோட தெரியும் அப்போ குறைய மாட்டான். செத்தண்டா இன்னைக்கு வரவே மாட்டேன். அவனே ஓடி போயிருக்கான். அவனா இருந்தா இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ஞ்சிக்கிட்டான். சரி பாப்பா பாய். ஓடு தலை, உங்கள் ஆள் அந்த நின்றுருக்காப்புல ரெடியா. போ போ வீட்டுக்கு ஓடு, உங்கள் தோட்டத்துக்கு.